Tamil cinema மற்றும் சமையல் உலகில் தனக்கென்று ஒரு தனித்துவமான இடத்தை பிடித்த மாதம்பட்டி ரங்கராஜ் சமீபத்தில் ஆடை வடிவமைப்பாளர் ஜோய் கிறிஸ்டில்டாவை திருமணம் செய்து ஏமாற்றிவிட்டதாக புகார் அளிக்கப்பட்டிருந்தது. இந்த விவகாரம் சமீபத்தில் நீதிமன்றம் மற்றும் சமூக வலைதளங்களில் புதிய திருப்பத்தை பெற்றிருக்கிறது. ஜோய் கிறிஸ்டில்டா கடந்த சில நாட்களாக தனது இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரியில் பல பதிவுகளை பகிர்ந்திருக்கின்றார். திருமண வாழ்க்கையை பற்றிய கருத்துக்களை கூறி வருகின்றார். அந்த வகையில் தற்போது கிறிஸ்டில்டா வெளியிட்ட பதிவு சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. அதில் ஜோய் கிறிஸ்டில்டா, பரிசோதனைக்கு நீங்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கின்றீர்கள், ஆனால் எங்கு ஒளிந்து கொண்டிருக்கின்றீர்கள், என்ன பயம், அடிக்கடி பணம் கொடுத்து எனக்கு எதிராக யூடியூப் செய்திகளில் தகவல்களை வெளியிடச் சொல்லுகின்றீர்கள், நான் அமைதியாக இருந்தாலும் உங்கள் உள்குத்து என்ன என்று தெரியாமல் போய்விடுமா என்ன, தைரியம் இருந்தால் டிஎன்ஏ டெஸ்டுக்கு வாங்க ஹஸ்பண்ட், சும்மா ஸ்டேட்மெண்ட் கொடுத்தால் மட்டும் போதாது என்று குறிப்பிட்டிருக்கிறார். இந்த பதிவின் மூலமாக ஜோய் கிறிஸ்டில்டா மாதம்பட்டி ரங்கராஜை மீண்டும் வம்பிழுத்துள்ளார் என்பது தெரிகின்றது. இந்த பதிவு தற்பொழுது ரசிகர்கள் மற்றும் சமூக வலைதளங்களிலும் மிகவும் கவனத்தை பெற்றிருக்கின்றது.